வணக்கம். இன்னைக்கு நாம வந்து பஞ்சாப்ல இருக்கிற மாஜா கிரியேஷன்ஸோட சில செமி ஃபார்மல் சூட் மெட்டீரியல்ஸ் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க அனுப்பின யூடியூப் வீடியோ தான் இதுக்கு அடிப்படை.
ஆமா.
அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே உயர்தர துணிகளை கொடுக்கறதா சொல்றாங்க. சோ நம்ம கவனம் முக்கியமா துணியோட தரம், அந்த கை வேலைப்பாடுகள் மேல தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஆர்கன்சா, மல் காட்டன், சண்டேரி, டசர் பட்டுன்னு நிறைய வெரைட்டி இருக்கு. வாங்க, உள்ள போய் பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்தியா பாரம்பரிய உடைகள்ல துணியும் சரி, அதுல செய்யற வேலைப்பாடும் சரி, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா.
இந்த புட்டிக் வந்து குவாலிட்டிக்கு முக்கியத்துவம் தரதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு இந்த சாம்பிள்ஸ்ல தெரியுதுன்னு பாப்போம்.
ம்.
அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்கல்ல, நிறைய டிசைன் வந்து சிங்கிள் பீஸ் தானு. அதுவே ஒரு தனித்துவமான விஷயம்தான்.
ஆமா, அது முக்கியம். சரி, முதல்ல இந்த ஆர்கன்சா விஸ்கோஸ் சூட், கருப்பு கிரீன் டிஜிட்டல் பிரிண்ட்ல வருது.
ஆமா, பார்த்தேன்.
கழுத்துல வந்து ஃப்ரெஞ்ச் not, அப்புறம் கத்தானா வேலைப்பாடுன்னு போட்டிருக்கு. இந்த ஃப்ரெஞ்ச் நாட்னா என்ன?
சின்ன முடிச்சு மாதிரி இருக்குமா?
ஆமா.
அது வந்து கையால போடுற சின்ன சின்ன முடிச்சுகள்.
ம்.
ரொம்ப நேர்த்தியா இருக்கும்.
ம்.
கத்தானாவும் ஒரு வகை பீட் ஒர்க் மாதிரி தான்.
ஓ, சரி சரி. மஸ்லின் பாட்டமோட விலை சுமார் ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா. ரொம்ப லைட் வெயிட்டா அழகா இருக்குல்ல?
ஆமா, ஆர்கான்சாவோட தன்மையே அதுதான். ரொம்ப மென்மையா காத்து போற மாதிரி இருக்கும்.
அடுத்தது.
அடுத்து வந்து பீஜ் நிற மல் சண்டேரி துணி.
மல் சண்டேரி.
ஆமா, மல்லுனா மென்மை, சண்டேரிங்கிறது அந்த துணியோட நெசவு வகை.
ம்.
கொஞ்சம் பளபளப்பா இருக்கும். இதுல துப்பட்டால பிரெஞ்சு not இருக்கு, அதோட காந்தா வேலை படம் இருக்கு.
ஓ, காந்தா ஸ்டிச். அது மேற்கு வங்காளத்தோட ஸ்பெஷல் ஆச்சே.
அதேதான், ரொம்ப பாரம்பரியமான தையல் வேலைப்பாடு. ஷாண்டூன் சில்க் பாட்டம் இதுக்கு. விலை வந்து சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க.
ம், அந்த வேலைப்பாட்டுக்கு இந்த விலை நியாயம்தான் போல.
ஆமா, அந்த கை வேலைப்பாடோட நுணுக்கத்தை பார்க்கணும்.
சரி, அடுத்து ரொம்ப சாஃப்டான மல் காட்டன் வகைகள் இருக்கு.
ஆமா, அது ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
நிறங்கள் கூட நல்லா இருக்கு. எலுமிச்ச பச்சை, ஐவரி, அப்புறம் வெங்காய இளஞ்சிவப்பு.
ஆமா, பாஸ்டல் ஷேட்ஸ்.
இதுல முத்து வேலைப்பாடு இருக்கு. கிரஷ்டு துப்பட்டான்னு ஒண்ணு வருது. அது எப்படின்னா கொஞ்சம் கசங்குன மாதிரி இருக்குமா?
ஆமா, அந்த டெக்ஸ்சரே ஒரு அழகுதான். அப்புறம் கட்வொர்க் துப்பட்டாவும் இருக்கு பாருங்க, ஐவரிலையும் வெங்காய நிறத்துலயும்.
ஓ, கட்வொர்க் அழகா இருக்குமே. மஸ்லின் பாட்டம். இதோட விலை சுமார் நாலாயிரம் ரூபாய். இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? மல் காட்டன் தானே?
இதுல வந்து காஷ்மீரி ஸ்டைல் எம்ப்ராய்டரின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதுதான் முக்கியம்.
ஓ, காஷ்மீரி ஸ்டைல்னா?
அது ரொம்ப நுணுக்கமா பொறுமையா செய்ய வேண்டிய வேலை. அந்த கைத்திறனுக்கு தான் இந்த மதிப்பு, வெறும் துணிக்கில்ல, அந்த கலைக்கும் சேர்த்து.
சரிதான் சரிதான், புரியுது. இப்போ கொஞ்சம் ரிச்சான துணிகளுக்கு போவோமா? டசர் சில்க் சூட்.
ஆஹா, டசர்.
கழுத்துல ஜர்தோசி. ஜர்தோசினா அந்த கோல்டன் த்ரெட் ஒர்க் தானே?
ஆமா, தங்கம் அல்லது வெள்ளி மாதிரி நூல் வச்சு பண்ற எம்ப்ராய்டரி. அப்புறம் பிரெஞ்சு நாட்டும் இருக்குன்னு சொல்றாங்க.
ரெண்டும் கலந்திருக்கு. பூக்கள் போட்ட துப்பட்டா, மஸ்லின் பாட்டம். விலை சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
டசர் பட்டுனாலே ஒரு கம்பீரம் இருக்கும் இல்லையா?
நிச்சயமா, டசர் பட்டுக்குன்னு ஒரு தனி டெக்ஸ்சர், ஒரு நேச்சுரல் ஷைன் இருக்கும். அதோட இது ஹேண்ட்லூம் வகைன்னு சொல்றது முக்கியம்.
ஓ, ஹேண்ட்லூமா?
ஆமா, மிஷன்ல வர்ற யூனிஃபார்மிட்டி இல்லாம கையால நெய்யும் போது ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கம் இருக்கும். அதுதான் அதோட அழகு. அவங்க தரத்துல கவனம் செலுத்துறாங்கன்னு இது காட்டுது.
சூப்பர். ஹேண்ட்லூம்னா அதோட மதிப்பே தனி. இன்னும் சில பிரீமியம் ரகங்கள் கூட இருக்கு.
சொல்லுங்க.
கிரஷ்டு மல் துணியிலேயே புதினா பச்சை, ஐவரி, புறா சாம்பல் நிறங்கள்ல வருது.
ம், அழகான நிறங்கள்.
இதுல துப்பட்டால அப்ளிக் வேலைப்பாடு, அப்புறம் குரோஷே லேஸ் ஒர்க் இருக்கு. மஸ்லின் சில்க் பாட்டம். விலை கொஞ்சம் அதிகம், சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆமா, வேலைப்பாடு கூட கூட விலை ஏறும். குரோஷியெல்லாம் ரொம்ப பொறுமையா செய்யணும்.
அப்புறம் லக்னோவி வேலைப்பாடு செட் ஒன்னு இருக்கு. ஷர்ட்டு துப்பட்டா மட்டும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஓ, லக்னவி சிக்கன் காரியா?
ஆமாம் நினைக்கிறேன். அப்புறம் தூய ஆர்கான்சா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஷிம்மர் சில்க் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அடேங்கப்பா, ஷிம்மர் சில்க் எல்லாம் நல்ல பார்ட்டி வேர் மாதிரி இருக்கும்.
ஆமா. கடைசியா ஒரு ஹை எண்ட் பீஸ், தூய மூங்கா சில்க் செட்.
மூங்கா சில்க், அசாம் சில்க் ஆச்சே அது.
ஆமா, விலை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இதுல துப்பட்டால சோனா ரூபா நெசவுன்னு சொல்றாங்க.
ஓ, சோனா ரூபா. தங்கம் வெள்ளி ஜரிகை நெசவு, அது ரொம்ப ரொம்ப உயர்ந்த ரகம்.
அப்படியா?
ஆமா, அதுக்கு ரொம்ப திறமையோ நேரமோ வேணும். இந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான உயர்தரமான விஷயங்களா தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க இந்த புட்டிக்ல.
அப்போ நாம பார்த்த வரைக்கும் இந்த மாஜா கிரியேஷன்ஸ் அவங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நல்ல குவாலிட்டி துணிகள்ல மல்காட்டன், சண்டேரி, ஆர்கான்சா, டசர், இப்ப கடைசியா பார்த்த மூங்கா வரைக்கும்.
ம் ஆமா.
அதுல ரொம்ப நுணுக்கமான கைவேலைப்பாடுகள், பிரெஞ்ச் not, zardozi, Kashmiri, Lucknowi, Kantha, இப்போ சோனா ரூபான்னு நிறைய வெரைட்டியான வேலைப்பாடுகளோட கொடுக்கறாங்க.
ம். ஆமா.
துணி தரம், அந்த டிசைன் யுனிக்னஸ், முக்கியமா அந்த ஒன்லி ஒன் பீஸ் கான்செப்ட், இதுல எல்லாம் அவங்க கவனம் நல்லாவே தெரியுது.
கரெக்ட்.
இது வந்து ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது இல்லையா?
என்ன கேள்வி?
நீங்க, அதாவது நம்ம நேயர்கள், ஒரு பாரம்பரிய உடைய வாங்கும்போது துணிய பத்தியும் அதுல செஞ்சிருக்க கைவேலைப்பாட்டை பத்தியும் தெரிஞ்சுக்கிறது உங்க முடிவை எப்படி மாத்தும்?
ம். ம் நல்ல கேள்வி. யோசிச்சு பாருங்க, கடைகள்ல மாஸ் ப்ரொடக்ஷன்ல வர்ற நூத்துக்கணக்கான ஒரே மாதிரி ஆடைகளுக்கும் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் கவனமா செலக்ட் பண்ணி தனித்தன்மையோட நல்ல குவாலிட்டியா வர்ற துணிகளுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமா.
அந்த தனித்தன்மையும் அந்த கைவினைஞரோட உழைப்பும் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.